நாங்கள் இங்கே வன்னியில் நின்று இப்போ குளத்து மீன் எல்லாம் வெட்டி சீசனிங் எல்லாம் போடுறோம், பொரிக்க போகிறோம். முதல் பொரிச்சுட்டோம் குழம்பு வைக்கிறதுக்கு பெரிய கட்டலா மீன். இது ஜப்பான் மீன். ஜப்பான் மீன் பாருங்க, பெரிய மீனுகளாக முழு முழு மீனாக வெட்டி போட்டு எல்லாம் சீசனிங் பண்ணுறோம் தனியாக பொரிக்கிறதுக்கு.
எல்லாரும் நைட்டு இங்கே ஹோலில் படுத்துட்டு இப்போ தான் வெளில எழும்பினோம். 6 மணி. வெளியே குருவி சத்தம். இதெல்லாம் அப்படியே லைட்டில் படுத்தாச்சு. பூஸ் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாரி, இங்கே வா.
இங்கே கூழ் இல்ல, இங்கே குறைய நினைக்காம கூழ் காய்ச்சுற பானை இருக்கு, எடுத்து கொண்டு வா.
இதெல்லாம்
இந்த வராங்க.
இவர் கட்டலாவில் சின்ன என்ன? இல்லை, இது ஜப்பான் சிலாபி.
இது சிலாபி மீன்.
ஒரு சாப்பாடு மண்டை செய்யலாம், ஆனால் இவ்வளவுதான் இரவுக்கும் சோறு எல்லாரும் சாப்பிடலாம்.
அம்மா என்ன கூழ் சமைக்க போறீங்களோன்னு?
இன்றைக்கு நான் கூழ் சமைக்க போறேன் பாருங்க.
மா கொண்டு ஊற வச்சுதா மா? அப்போ புது மாவு ஓடி
நீங்களும் எல்லாரும் சேர்ந்து காய்ச்சி குடிக்கிறதுக்கு.
சரி.
தனி என்ன கொண்டு காய்ச்சி குடிக்க யோசிக்காதீங்க,
ஊற விட தேவையில்லை.
ஊற விட தானே பாவம்.
எல்லாரும் சேர்ந்து.
அப்போ இந்த வேலைக்கு இந்த மீனுக்கு
தூண்டு.
பக்கத்துல அதுவும் இதுவும் பக்கத்துல.
ரெண்டு முறையால
ஓ, ரோட்டுக்கு அங்கால இந்த தண்ணி மற்ற இங்கால.
நாங்கள் இங்கே வன்னியில் நின்று இப்போ குளத்து மீன் எல்லாம் வெட்டி சீசனிங் எல்லாம் போடுறோம், பொரிக்க போகிறோம். முதல் பொரிச்சுட்டோம் குழம்பு வைக்கிறதுக்கு பெரிய கட்டலா மீன். இது ஜப்பான் மீன். ஜப்பான் மீன் பாருங்க, பெரிய மீன்களாம் முழு முழு மீனாக வெட்டி போட்டு எல்லாம் சீசனிங் பண்ணுறோம் தனியாக பொரிக்கிறதுக்கு.
நான் அந்த புளித்தானே திறந்து விடுவா காத்தா என்ன சாலினி சீசன் வாங்க நீங்க குடிங்க.
முந்தி வந்தவ குடிப்பினா நீங்க குடிப்போம். நான் குடிப்பேன்.
அத்தை அரிசி எதுக்கு அளந்து போடுங்க.
நாங்கள் இங்கே இந்த கோட்டை கட்டி குளத்தில் மீன் பிடிக்க போக போகிறோம். இங்கே தூண்டிலெல்லாம் கொண்டு வந்துருக்கிறோம். அங்கேயே நாங்கள் வாங்கினோம். போய் வாங்கிட்டு இங்கே கொண்டு வந்து இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். இப்போ 5 மணி. எங்கள் சொந்த பந்தம் எல்லாருமே போகிறாங்க. போயிட்டு மீன் பிடிப்போம்.
ஆமா, கவனம்.
கர நேரம் விளையலையம்மா இன்றைக்கு. கோட்டை கட்டிய குளம். எனக்கு எத்தனை மீன் பிடிக்கிறோம்னு பார்ப்போம். குடும்பங்களோட வந்து இப்படி இருக்கிறது எவ்வளவு சந்தோஷம்.
ஆச்சு நாங்கள் எடுத்துட்டு போறோம். இதுக்கான
முந்தி இடம் பெயர்ந்து வந்திருக்கேன். இங்கே தானே அதான் அதுக்கால ரங்கி வந்து குளிக்கிறது.
வந்து குளிக்க கொள்ள உடுக்கலால போறோம் நாங்களாகும் என்னம்மா
அதுக்கால ஏறி வந்து தான் இந்த ரங்கி குளிக்கிறது.
அந்த ஆடக பெருசம்மா அந்த
ஓ, போன வருஷம் வந்து இங்கே தான் இது வரைக்கும் தானே வந்தது.
ஓ ஓ போன முறை இதுல வந்து இதுல இருந்து தானே போட்டில் ரங்கி எல்லாம் போனாங்க உள்ளுக்கு.
இதுலையோ பாத்துக்கிறேன்டா.
இதுல நிப்போம் பிள்ளைகள் வரும் பாரு.
என்ன பிரச்சனை?
தவறி விழுந்தா
விழாத.
ஓ, அங்க நிக்கிறோம் போல.
பிடிச்சா கொண்டு வருங்க கட்டலாது கொண்டு வருமா?
கட்டலா பிடிச்சா கொண்டு வருவினேன். இப்பவே அம்படு போன மீன் இல்லை,
அம்படம் பொழுது உடைக்க அம்படம்
பொழுது வேணும். அது வரையும் இந்த தண்ணிக்கு அனுப்பியல் ஒன்று நீந்தி நீந்தி
சத்தம் போடாங்க. நீங்க இப்ப விளங்கி நம்பி என்ன?
வலியை பொறுத்தப்ப சுத்தி பெரிய
நிறைச்சி கொண்டு வந்தீங்களா சரி.
இல்லை வேணாம் அம்மா. ஆ
இல்ல முழுவதோ தெரியாது என்ன தண்ணி.
அம்மா அதுல போய் நந்தா ரங்க கூடியாக்கள் விழான் கவனம்.
நந்தாக்கா என்ன ஐஸ்கிரீம் வேன் வந்தால் பர்ஸ் எங்கட கையில் மறைச்சிருங்கோ.
பேர்ஸ் எங்கள்கிட்ட இருந்தா சரி.
ஐஸ்கிரீம் மேன் வந்தாலும் பேச கைப்பற்றுவோம் கைப்பற்றுவோம்.
கைப்பற்றுவோம். முதல்ல ஆனையிறவை கைப்பற்றின மாதிரி நாங்கள் பர்ஸை கைப்பற்றுவோம்.
நீங்க விழாமாடியல்னு தெரியும் தானே.
அதானே அம்மா போன் வேணுமா? என்ன கொண்டு போங்க இதை எங்களுக்கு இதை கொண்டு.
மீன் பிடிக்க போறோம்.
அடிக்க அண்ணா அப்படிங்க புழு கொத்தாரு வெயிட் இஞ்சால போயிட்டு
ஓ வாங்க. அது இரும்பு இரும்பு எதில் கட்டுறது இருக்கா? விற்கிறதா?
ஊசி இல்லை.
தங்குசீடு வருதா? அது அந்த ஒரு முக்கோணமாய் கட்டியிருக்கீங்க.
என்ன எருமாண்டு?
அது அது ஆனால் ஒரு பக்கம் சரிஞ்சு போகிற மாதிரி இருக்குது.
ஓ தங்கூசி அது எப்படி
இப்போ நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். இவர் தான் நீச்சல் வீரர்.
இப்படி வந்துடக்கூடாது. போக முன் போய் நான் பின்னு வந்துடக்கூடாது. கவி அந்த கட்டடத்தை
அதிகமாக முதலை உலாவும்.
அது திரும்ப தண்ணியோட வந்த.
கவி இந்த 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 சைடு இந்த சைடு போ இந்த சைடு
கொஞ்சம் கொஞ்சம் அங்கே போட்டை கொண்டு போனீங்க, கட்டிட்டீங்களா?
இன்னும் இல்லை எங்க கண்டது?
என்ன சேட்டை சொல்லுங்க.
இன்றைக்கு ஒரு புடி என்னது?
ஆமாம், இந்த வள்ளத்தோட நேரம் மிதந்து தண்ணி அதை தள்ளி போக கட்டி வச்சிருக்காங்களா?
அங்க மூலையில அடிக்கும்.
ஆமா, அங்க நம்பி போயிடலாம்.
மீன் பிடிச்சி களைச்சிட்டு போகிறோம். நம்ம மீன் பிடிச்சி எல்லாரும் களைச்சி ஒரு நீட்டில் போகிறோம்.
இருக்கு
ஓ முடியும்.
பாவ மன்னிப்பு கொடுத்து இயேசுவே.
பிடிச்ச மீனுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்தீங்களோ நம்பிட்டேன்.
இப்போ நாங்கள் நைட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இங்கேயும் சரியான நுழம்பு. அப்போ அதால் நாங்கள் தம்பி உமியெல்லாம் போட்டு நுழம்புக்கு புகை போட போகிறாங்க. அதைத்தான் நீங்களும் பார்க்குறீங்க. I hope உங்களுக்கு இந்த காணொலி ரொம்பவே பிடிச்சிருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். நாங்கள் இங்கே வன்னிக்கு வந்து எங்கள் உறவுகள் எல்லாரோடையுமே சேர்ந்து ஒன்றா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தது. எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த காணொலி உங்களுக்குமே ரொம்ப பிடிக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். நான் நாளைக்கும் காலையில் எழும்பி என்னென்ன சாப்பிடும் என்னென்ன சமைக்கும்ன்றதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் உறவுகளே. I hope உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட UK Tamil Trend channel ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க உறவுகளே. Thank you for வாட்சிங். See you in the interesting video. Bye.
சரைவின் பாப்போம். மூந்திருமோ அதை போய்க்குது பார்த்தீங்களா?
ம்.